ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான நல்லது கெட்டதுமே நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்தது தாங்க. அந்த வகையில் வரக்கூடிய 7 நாட்களும் என்ன மாதிரியான கிரக நிலைகளானது இருக்குது, அந்த கிரக நிலைகளின்படி என்னென்ன பலன்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு சிறப்பான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இந்த வாரம் இருக்குங்க. அதாவது கடினமான உழைப்பின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைவீங்க. அதாவது உங்களுடைய வேலையில் நீங்கள் நினைத்திட்டு இருக்கக்கூடிய வெற்றி கனவை வந்து இந்த வாரத்தை வந்து அடைய முடியும். அரசாங்க வேலைகளுக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான நல்ல செய்திகள் எல்லாமே கிடைக்க போகுது. மேலும் நீங்கள் பெரிய தொழிலதிபராக இருக்கீங்க அப்படின்னா நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சின்ன சின்ன வணிகர்களும் கூட நீங்கள் விரும்பிய லாபத்தை நிச்சயமாக வந்து பெற முடியுங்க. நிதிநிலை ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். வசதிகள் எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். இருந்தாலுமே கூட இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ வந்து நீங்கள் முற்றிலுமாக வந்து தவிர்க்க வேண்டும். குறிப்பாக நெருக்கமான ஒருவருக்கு பணம் கொடுப்பதற்கு முன்னாடி நீங்கள் கவனமாக யோசித்து அதுக்கப்புறமா முடிவெடுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் அமைதியாகவும் காணப்படுங்க. இது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது இந்த வாரத்தில் உங்களது வருமானம் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாகவே இருக்குங்க. செலவுகளானது உங்களுக்கு இருந்தாலுமே கூட அந்த செலவுகளை எல்லாம் எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இந்த வாரம் செலவுகள் உங்களுடைய கட்டுக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மிகப்பெரிய ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கிடைப்பதற்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. மேலும் உங்களுக்கான பொறுப்புகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைஞ்சாலுமே கூட அதனால் சோர்வானது உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் கூட உங்களுக்கான ஆதாயத்தை வந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக தான் அந்த வேலை கூட உங்களுக்கு இருக்கும். ஸோ வேலை செய்யும் பொழுது எந்த விதமான டென்ஷனோ டிப்ரெஷனோ கொள்ளாமல் ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸாகவே காணப்படும். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் கூட வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. அதனால் பொறுமையாக நீங்கள் விடாமுயற்சியோடு வியாபாரத்தை வந்து கவனமாக வந்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் போதிய அளவு பண வசதியானது கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் நீங்கள் மன நிறைவோடு இருப்பீங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணிகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். சக பணியாளர்களிடம் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்குவதும் அவசியம். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமாக பெருமாள் காணப்படுறாரு. ஸோ தினம்தோறும் பெருமாளை நீங்கள் காலையில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் 5 மற்றும் 8ஆம் தேதி. உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி விடியற்காலையில இருந்து 7ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமமானது காணப்படுது. ஸோ குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம். மேலும் இந்த வாரத்தில் நிறைய நல்ல பலன்களானது உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. மொத்தத்தில் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் வாரத்தில் ரிஷபத்தில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக புதாத்திய ராஜயோகம், குரு ஆதித்ய ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் உள்ளிட்ட பல யோகங்களானது உருவாக போகுது. இதன் காரணமாக நிறைய ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களானது கிடைக்க போகுது. வேலையாக இருக்கட்டும், தொழில், குடும்ப வாழ்க்கை போன்ற எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் முன்னேற்றம் அடையக்கூடிய நிறைய பலன்களானது ஏற்படும். அப்படி முன்னேற்றம் அடையக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி நேயர்களும் ஒருவராக இருக்காங்களா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாரம், அதாவது முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வாரம். திட்டமிட்டு உங்களுடைய வேலைகளை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக அனைத்து விதமான விஷயங்களிலுமே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பானது காணப்படுது. பொருளாதார நிலையானது அதிகரித்து காணப்படும். சொத்து தொடர்பான தகராறுகளானது இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே தற்போது முடிவுக்கும் வந்துடும். தொழிலில் அதிக லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் வழிபாடு இந்த வாரத்தை உங்களுக்கு ரொம்பவே லாபகரமான முறையில் மாற்றி அமைத்து கொடுக்கும். இது வரைக்குமே நம்ம பார்த்தது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. எப்போதுமே நட்சத்திரங்களை பொறுத்து பலன்கள் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மாறுபாடு அடையும். அந்த வகையில் துலாம் ராசியை உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களுக்குரிய நட்சத்திர பலன்களில் பார்க்கையில் முதலாவதாக நம்ம சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய அன்பர்களை தான் பார்க்க போகிறோம்.
இந்த வாரம் உங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க நிறைய ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றையெல்லாம் வாங்க முடியும். மேலும் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் எந்த விதமான தடைகளும் இன்றி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சுபகாரியங்களுக்காக இந்த வாரம் உங்களது வீடு விழா கோலமானது காணுங்க. திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் நிறைய ஆதாயமும் அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களையும் நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகளானது உங்களை தேடி வரலாம். உங்களுடைய சேவைகள் மேலதிகாரிகளால் நிறைய அளவில் அங்கீகரிக்கப்படுங்க. இது மட்டும் இல்லாமல் நல்ல பாராட்டும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழிலில் புது புதுவான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். இதன் மூலமாக பண வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தை உடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் தெய்வ தரிசனத்தில் மன மகிழ்வோடு மனதில் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் அமைதியோடு நீங்கள் காணப்படுவீங்க. வியாபாரிகளுக்கு முதலீடுகளானது அதிகரித்து அதன் மூலமாக லாபமும் கிடைக்கும். கல்வியில் உங்களுடைய குழந்தைகளுடைய முன்னேற்றங்களை எல்லாம் கண்டு மனதில் எல்லா வகையிலும் மகிழ்ச்சிகளானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் அவங்கவுங்க வழி சென்று அவர்களை திருத்துவதும் நல்ல ஒரு உத்தியோகம் மற்றும் தொழில் அபிவிருத்திகள் எல்லாம் ஏற்படுத்துவதும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தொழில் வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இந்த வாரத்தில் இருக்குன்னு தான் சொல்லணும். தீயவர்களுடைய செயல்களை எல்லாம் கண்டு ஒரு விதமான அச்சத்தை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க. இருப்பினும் கூட புதிதாக திட்டமிட்டு வியாபார முயற்சிகளை எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிகாரிகளுடைய உதவியால் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. அடுத்ததாக விசாகம் நட்சத்திரம். விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பெரிய அளவிலான ஆலோசனைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே வழிவகுக்கும். மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பெரிய இடத்து பெண்கள் உங்களுக்கு மனைவியாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பொருளாதார நிலைகள் எல்லாம் திருப்திகரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான காரியங்களையும் நீங்கள் இந்த வாரத்தில் செய்யலாம். ஏன்னா அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் அனைத்து விதத்திலும் மனமகிழ்ச்சிகளானது ஏற்படுவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அரசு பணிகளில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு மேலதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுசரித்து போனீங்க அப்படின்னா பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கூட பிரகாசமாகவே அமையுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களால் வியாபாரிகளுக்கு அதிக அளவு லாபம் இருக்கும். மற்றும் தாயார் அனுகூலமான வார்த்தைகளை எல்லாம் உங்களுக்கு கூறுவாங்க. இது உங்களுக்கு ரொம்பவே உற்சாகத்தை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்திற்கான முதல் வாரம், அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் என்ன மாதிரியான அற்புதமான மாற்றங்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களும் தகவல்களும் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேராக இருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் துலாம் ராசியானது காணப்படுதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுவதும் பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்வதற்கு உகந்த வாரமாக இருக்கிறதுனால வாரத்தினுடைய தொடக்க நாளான இன்று ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.